வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. முத்து நல்லா குளிச்சுட்டு வராரு. வந்தவொடனே எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன இவன் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கான், யாரையும் இவன் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டான், அதனால தான் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு விஜயா பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்தவொடனே மீனா பிடிக்கிறாங்க. பாத்தியாப்பா பாத்தியா இங்கே என்ன நடக்குதுன்னு பாத்தியாப்பா, என்னை இவன் கேட்குறான்ப்பா, இந்த வீட்டுக்கு ஆசைப்பட்டு தான் நான் இங்கே இருக்கிறேன்னு. நானாப்பா நானாப்பா இந்த வீட்டுக்காக ஆசைப்படுறேன்? இல்லைப்பா கண்டிப்பாக இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அவர் ஏதோ தெரியாமல் பேசிட்டாரு, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா இல்லை, இவன் வேணும் தான் பேசினான், இவன் பேசுகிறான் நான் டிரைவரான், சரி இவன் என்ன பண்ணுறான், வேலை பண்ணுறேன்னு சொல்கிறான், என்ன பண்ணுறான், ஏசியில் போய் உட்காடுறான், காசு வாங்கி கல்லால் போடுறான், இதெல்லாம் ஒரு வேலையா? இவன் இப்படி பேசலாமா? நான் எப்போவுமே இங்கே இருக்கிறதுக்கு ஒரே காரணம் யார் தெரியுமா? அப்பா மட்டும்தான். சாமி இருக்க வரைக்கும் தான் கோயிலுக்கு மரியாதை, அந்த மாதிரி அப்பா இருக்க வரைக்கும் தான் இந்த வீட்டில் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க பேசாதீங்க விடுங்க, வாங்க போகலாம், அவனை கூட்டிகிட்டு போய் முதல்ல சாப்பாடு போட்டு படுக்க வைமா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. சரி வாங்க. அப்பா அப்பா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குப்பா. அப்பா நீங்கள் இந்த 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 செங்கல் எல்லாத்துலேயும் உங்களோட ரத்தம் இருக்குப்பா, உங்களோட வேர்வை இருக்குப்பா, நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கீங்கப்பா. ஆனால் இப்போ நீங்கள் நினச்சதை உங்களால் பண்ண முடியலப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் கட்டுறேன்ப்பா அந்த வீட்டை, நான் கட்டுறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம் அப்படியே கட்டிடுவான், இவன் குடிச்சிட்டு பேசுகிறான், இவன் வேற வேலையே கிடையாது இவனுக்கு அப்படின்னு மனோஜ் திட்டுறாரு. யாருடா யாருடா குடிச்சிட்டு பேசுறது, நானா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போய் அடிக்க போறாரு. போங்க தயவு செய்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் திட்டுறாங்க. அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க. மீனா வாங்க நீங்கள் வாங்க உள்ளே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, கண்டிப்பாக இந்த வீட்டை நான் கட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போனோடனே எல்லாருமே போய் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, அவன் பார்த்தீங்களா எப்படி பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. சரி வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. காலையில் எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. காலையிலேயே மணி அடிச்சு பெல் அடிக்கிற சவுண்ட்லாம் கேட்குது. என்ன இது இவ்வளோ காலையில் யார் அது சாமி கும்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா எல்லாருமே வெளியே வராங்க. அதான் அந்த மீனாவாக இருக்கும், மீனா தான் காலைல எழுந்து சாமி கும்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வராங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முத்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. நல்லா பட்டையெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிடுறாரு. என்னங்க இங்கே நடக்குது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, என்னம்மா நான் பார்க்கறதெல்லாம் இங்கே உண்மையாகவே கனவு தானா இல்லை நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைம்மா அவர் தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. காலையே எழுந்தாரு, குளிக்க போனாரு, பார்த்தா சாமி கும்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு. அப்பா நீ சாமி கும்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எல்லாம் வைக்கிறாரு. மற்ற எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. மனோஜ் நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கிறாரு. அப்பா நேற்று நான் கொஞ்சம் ஓவராக குடிச்சிட்டேன்ப்பா, எதுவும் நினச்சிக்காதப்பா, இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன்ப்பா, நீ என்ன நினச்சியோ அதை செய்யறதுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்ப்பா, கண்டிப்பாக அந்த வீடு கட்டுறதுக்கு நான் பணம் தரேன்ப்பா. அவங்க யாருப்பா நம்ம வீட்டுக்கு பணம் வீடு கட்டுறதுக்கு பணம் தரணும், அதெல்லாம் தர வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் போய் அம்மா கிட்ட எதுவுமே பேசவே இல்லை, அவங்களா தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. இல்லை பல குரல் உன்னை பற்றி நான் பேசவே இல்லை, நான் அப்பா கிட்ட தான் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் வேண்டாம், நாம் சம்பாதிச்சு தான் அந்த வீட்டை கட்டணும், யாரும் பணம் கொடுத்து அதை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு.
ஆமாம், வாய் தான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. என்ன மீனா, ஏதாவது சவால் கவால் விட போகிறீங்களா என்ன போன வாட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. ஆமாம், நான் சவால் தான் விட போகிறேன். இந்த மேலே இருக்க அந்த ரூமை இவரே சம்பாதிச்சு கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடய முத்து அங்கே இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சத்தியம் பண்ணுறாங்க மீனா.